நீ ரொம்ப நல்ல பையன். பட்
ஏ ராம்போ, உனக்கு எந்த மாதிரி கேர்ள்ஸ்?
எனக்கு ராம்போ தான் பிடிச்சிருக்கு.
எனக்கா? எனக்கு பிளாண்ட் ஹேர்ஸ் தான் பிடிக்கும். ஆக்சுவலா நீங்க ரெண்டு பேரும் பிளாண்ட் பண்ணா நல்லா இருக்கும்.
அவனையா?
நிஜமாவா சொல்ற?
ம்
யா,
அஞ்சனா, அவன் மூணு சப்ஜெக்ட்ல ஃபெயிலு. ஸ்கூல் பொறுத்த தம் அடிப்பான் அஞ்சனா. கெட்ட பையன் அஞ்சனா அவன்.
S S R college.
Actually எனக்கு பேட் பாய்ஸை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பாய் ஃப்ரெண்டோட காலேஜ் போகும்போது தான் ரொம்ப கெத்தா இருக்கும்ல. ஆ, I'm sorry Raghavan, I'm sure you'll have a successful future.
சரி விடு மச்சான், ஊர் உலகத்தில் என்ன பொண்ணா இல்லை, அதான் காலேஜ் போகிறோம்ல, அங்கே பார்த்துக்கலாம்.
ஏன் அன்பு, இந்த நல்லா படிச்சா நல்ல பையனா இருந்தா பொண்ணுங்களுக்கெல்லாம் பிடிக்கும்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் பச்சை பொய் இல்ல?
ஆ மச்சான், ம் சரி மாறிடலாம்.
காலேஜ்.
ஒரு நிமிஷம் இரு. டி ராகவன், இது உன் மொக்க பேரு. அவ எப்படி உன்னை தூக்கி எறிஞ்சாலோ அதே மாதிரி அவளை உன் பேர்ல இருந்து தூக்கிட்டு அங்க ஒரு ஓ போட்டினா கொய்யா நீ ஃபயரா.